நவம்பர் மாதம் 6ஆம் தேதிக்குரிய பரலோக மன்னா. ரோமர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. வசனத்திற்குரிய விளக்கம். நமக்குண்டான யாவற்றையும் தேவனுடைய ஊழியத்திற்கென்று கொடுப்பது மிகப்பெரிய காரியம் அல்ல. அது மிக மிக குறைவான காணிக்கை. அவர் நமக்கு செய்த உபகாரங்களையும் கிருபைகளையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது நாம் அவருக்கென்று செய்வது மிக குறைவானதே. இவ்விதமே நாம் நினைக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். தேவன் நமக்கு அருளின ஆசீர்வாதங்களையும் மேலான பரிசையும் நாம் அலட்சியமாக எண்ணுவோமேயானால் இது நம் பலவீனத்தையே காட்டுகிறதாக உள்ளது. நாம் நம்மை முற்றிலுமாக அடக்கி சகல உலக சிந்தையையும் விட்டு ஒரு சில காலங்கள் பலியின் ஜீவியத்தில் ஈடுபடுவோமேயானால் நிரந்தரமான சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் மகிமையையும் கிறிஸ்துவுடன் சதா காலத்திலும் அனுபவிப்போம். ஆமென்.